விஜய் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே ஒரு கணக்கை போட்டால் சரியான கணக்கைத்தான் நாங்கள் போடுவோமே தவிர தப்பு கணக்கு போடுகிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. கூட்டல் கழித்தல் அவருக்கு வேண்டுமென்றால் தெரியாமல் இருக்கலாம். ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆகும் என்கின்றார். அது எந்த விதத்தில்? திரைத்துறையிலே வேண்டும் என்று சொன்னால் பெரிய ஹீரோ, பெரிய ஹீரோயின், பெரிய டைரக்டர், பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய ஒளிப்பதிவாளர், இன்னும் சக நடிகர்கள்லாம் பெரிய நடிகர்கள் நடித்து எல்லா ப்ளஸும் இருக்கக்கூடிய ஒரு படம் ஃப்ளாப் ஆகலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
ஆனால் அரசியலிலே எந்த ப்ளஸ்ஸும் மைனஸ் ஆவதற்கான வாய்ப்பே கிடையாது. ப்ளஸ்ஸோடு ப்ளஸ் சேருகிற போது அங்கே எண்ணிக்கை கூடுமே தவிர அங்கே குறைவதற்கான வாய்ப்பு ஒன்றுமே கிடையாது. எனவே ப்ளஸ்ஸை மைனஸ் ஆக்கி காட்டுகிற வல்லமை அவருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. எனக்கு இதுக்கு இது வந்து இது கணக்கு வந்து யாரும் மாற்ற முடியாத கணக்கு. ப்ளஸ்ஸை மைனஸாக மாற்றுவோம் என்று சொல்லுவது யாராலும் முடியாத ஒரு கணக்கு. வேண்டுமென்றால் கடன் வாங்கி கணக்கு போட்டிருந்தவர்களாக இருந்தால் இது சொல்லலாம். இங்கு நாங்கள் கடன் வாங்கி கணக்கு போடுபவர்கள் எங்கள் சொந்த கணக்கை வைத்து போடுகின்றவர்கள்.
திருமாவளவனுக்கு பிரஷர் இருக்குன்னு சொல்றாரு விஜய் வந்து. ஆனா எங்களோட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி அவர் தோனியே சொல்லியிருக்காரு.
அவருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்காரே தவிர அவருக்கு உண்மையிலே விருப்பம் இருந்தால் நேற்றைய தினம் போயிருப்பார். அவருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதானே தவிர வேறு ஒன்றுமல்ல. அவருடைய விருப்பம் அதை சொல்லியிருக்கிறார். ஆனால் திருமாவளவன் தெளிவாக சொல்லிவிட்டார், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே தான் இருக்கிறேன் என்று.
இல்ல, ஆதவ அர்ஜுனா வந்து ஆதவ அர்ஜுனா வந்து ஏன் அப்புறம் கட்சியை விட்டு நீக்க மாட்டேங்கிறாங்க கேள்வி இருக்குல்ல.
சார், ஆதவ் அர்ஜுனா சார், ஆதவ் அர்ஜுனா பேசணும்.
அவர் தான் அவருக்கு மன்னர் மன்னர் ஆட்சிங்கிறாரு, குடும்ப ஆட்சிங்கிறாரு. இனிமே
அது அவங்க கட்சிக்குள்ளே சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முடிவு. இதை பற்றி நாங்கள் வெளியே இருந்து எதுவும் அந்த கட்சிக்கு ஆலோசனை சொல்ல முடியாது.
இல்ல, ஆலோசனை சொல்ல வேணாம் சார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மன்னர் ஆட்சியை வந்து ஒழிக்கணும், ஒரு குடும்பம் ஒரு ஒரு ஒருத்தர் மட்டுமே ஆட்சி செய்யறதுக்கான இது காப்பாத்துங்க.
நாங்கள் மன்னராட்சி நடத்தவில்லை, ஜனநாயக ஆட்சி தான் நடத்துகிறோம். எங்களிடத்தில் வந்து வாரிசு அரசியல் கிடையாது, உழைப்பாலே தான் வந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்ட தலைவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய உழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருக்கு துணை முதலமைச்சர் தர வேண்டும் என்று போராடி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தொண்டன் பெற்று தந்த பத பொறுப்பு துணை முதலமைச்சர் பொறுப்பே தவிர வாரிசு என்கின்ற அடிப்படையில் அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வரவில்லை.
இல்ல உதயநிதி இப்ப பேசியிருக்காரு, சினிமா செய்திக்கு நான் பதில் சொல்றது இல்லைன்னு சொல்லி விஜய்க்கு பதில் சொல்லியிருக்காரு.
ரொம்ப காலமா
சினிமா செய்திகளுக்கு நான் பதில் சொல்றது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா உதயநிதி சினிமா துறையில தான் வந்திருக்காரு அப்படி ஒரு கேள்வி கேள்வி வருது இல்ல.
சினிமா செய்திகளுக்கு தானே பதில் சொல்வதில்லை என்று சொல்லியிருக்கின்றார்.
விஜய் வந்து திரைப்பட நடிகர் தோனியில சொல்றாரு.
அல்லைங்க, சினிமா செய்திகளுக்கு என்பது வேறு, சினிமா அரசியல் என்பது வேறு. எனவே சினிமா செய்திகளுக்கு பதில் சொல்வதில்லை என்று சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான். அரசியலில் வந்து யாரும் எந்த நேரத்திலும் யாருக்கு பதில் சொல்லலாம், அதற்கு தகுந்த நேரம் வர வேண்டும். இன்றைக்கு விஜய் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறாரா என்றால் இல்லை என்கிறது தான் எங்களுடைய கணக்கு. எனவே நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை.
சார் இருபத்தஞ்சு சதவீதம் தான் வாக்கு வங்கி இருக்கு, இதை வச்சுட்டு பெரிய கட்சின்னு சொல்றாங்க, அது எப்படி சொல்ல முடியும்னு சொல்லி கேட்கிறாங்க.
வேங்கை சார், வேங்கை
இன்றைக்கு கணக்கு புள்ளி விவரப்படி நாற்பத்தெட்டு சதவீதம் அளவிற்கு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம்.
சார், வேங்கைவயல் விவகாரம் வந்து
சார், முதல்வராக சார் முதல்வராக யாரும் பிறக்க போவதில்லை.
சார் வேங்கை விவகாரத்துல இது
முதல்வராக யாரும் பிறக்க போறதில்லை, ஆனா கருத்தியல் தலைவர் தான் முதல்வர் ஆகணும்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு சார்.
எங்களுடைய தலைவர் வந்து திராவிட மாடலை முன்னெடுத்து செல்லுகிற கருத்தியல் தலைவர்.
சார், வேங்க வயல் விவகாரத்துல
வேங்கை விவகாரத்துல ஒரு துரும்பு கூட கிள்ளி போடல, வேங்கை விவகாரத்துல தமிழக அரசு ஒரு துரும்பு துரும்ப கூட கிள்ளி போடல அப்படின்னு அவர் விஜய் வந்து சொல்றாரு. அந்த அதை எப்படி சார் பார்க்கணும்?
நீதியரசர் சத்யநாராயண கமிஷனே நாங்கள் நியமிச்சிட்டோம். அவரும் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காரு. நீங்கள்லாம் இங்கே தான் இருக்கீங்க.
இல்லை சார், ஏன் இவ்வளவு
இது வரைக்கும் இல்ல, இது வரைக்கும்
என்ன
காலதாமதம் ஆகுதுன்னு
ஏன் அந்த குற்றவாளிகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை?
என்ன டிஎன்ஏ டெஸ்ட்டு கண்டு வச்சு பார்த்துட்டோம். எல்லா டெஸ்ட்டும் வச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அரசாங்கம் முறைப்படி பய அங்கே பணியாற்றி கொண்டு இருக்கிறது.
சார், அது எவ்வளவு காலம் சார் ஆகும்?
யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
இல்லை சார், எவ்வளவு காலம் சார் நிர்ணயம் பண்ண முடியாது
இல்ல, ஒரு
கால நிர்ணயங்கிறது கிடையாது.
கேட்குறேன்.
யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் திமுகவுக்கு என்ன இருக்குது? அங்கே யாரையும் நாங்கள் காப்பாற்ற வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது.
ஆதவ் அர்ஜுனா பேசும்போது ஒரு எம்எல்ஏ ஒரு மந்திரி தான் இது வரைக்கும் அந்த பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வராம இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அவர் சொல்றாரு.
சார் கூடுதலா வந்து கூடுதலா
எந்த எம்எல்ஏ எந்த மந்திரி வந்து கணக்கு சொல்றாருன்னு தெரியல.
நிச்சயமாக கிடையவே கிடையாது. எந்த எம்எல்ஏவோ எந்த அமைச்சரோ அதில் நிச்சயமாக குறுக்கீடு செய்யவில்லை. அங்கே வந்து ஜாதி அரசியலை வைத்துக்கொண்டு நீங்கள் ஏதாவது கற்பனை பண்ணி கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. அங்கே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து சத்யநாராயணா நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி, அவரும் வந்து விசாரணை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்திருக்கின்றார். எல்லா நடவடிக்கையும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்கோம்.
ரெண்டு வருஷமா நம்ம வந்து குற்றவாளிகள் அதான் ரெண்டு வருஷமா அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல.
அது மேட்ச் ஆகலை சார். நீங்களும் தான் பார்க்குறீங்க.
இல்லை சார், எப்போ சார் மேட்ச் ஆகும்
நாங்கள் வந்து எல்லா டெஸ்ட்டும்
ஏற்கனவே இல்ல,
சார்?
எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
இனிமேல் அந்த ஊர் பூரா டெஸ்ட் பண்ணி அடுத்த கட்டம் பார்க்கணும். அதையும் வேண்டுமென்றாலும் செய்வோம்.
அதையே சிபிஐ இல்ல, அதையே நம்ம வந்து சிபிஐக்கு மாற்றக்கூடாது.
சார், தமிழக அரசியல்ல புதுசா அந்த அரசியல் கட்சிகள் உருவாகும் சார்.
ஆ
தமிழக அரசியல்ல வர்ற எலெக்ஷனுக்குள்ள வந்து ஏதோ புதுசா அரசியல் கட்சி வர வாய்ப்பு இருக்கா?
எந்த அரசியல் கட்சியும் புதுசாக வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஆதவ் அர்ஜுனுக்கு அறிவு கூட இல்லையான்னு உதயநிதி கேட்டிருக்காரு. அந்த வார்த்தை சரியா?
என்ன
அடிப்படை அடிப்படை அறிவு கூட இல்லையான்னு சொல்லி உதயநிதி கேட்டிருக்காரா?
அதாவது அவர் ஒரு கட்சியில் இருக்கிறார். அந்த கட்சியினுடைய கொள்கை அவருக்கு தெரியும், கூட்டணி தெரியும், எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அந்த கட்சிக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது இப்படி கேட்பதிலே எந்த தவறும் கிடையாது.
சார்
நடிகர்
திமுக
திமுக
சீமான் சார், சீமான் விவகாரத்துல சீமான்
கூட்டணியில இருக்க தொல் திருமாவளவன் அவரை கண்டிக்கிறாரா இல்லையா? நடவடிக்கை எதுவும்?
அது அவங்க உள்கட்சி பிரச்சனை சார், அதில் நாங்கள் தலையிடலை.
சார்
இப்ப
சீமான்
திமுக வந்து சார்
திருமாவளவன் பேசிருக்காரு.
விவகாரத்துல சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சீமான் விவகாரத்துல வந்து நம்ம வருண் ஐபிஎஸ் வந்து ஐபிஎஸ் மாநாட்டில் ஒரு கருத்து வந்து சொல்றாரு, பிரிவினைவாதத்தை தூண்டுற கட்சி நாம் தமிழர் அப்படின்னு. நம்ம ஐபிஎஸ் அதிகாரி அங்க போய் சொல்றாரு. நம்ம தமிழக அரசுக்கு இது குறித்த அறிக்கை வந்து வருண் ஐபிஎஸ் வந்து கொடுத்திருக்காரா? தமிழக அரசோட நிலைப்பாடு என்ன?
அது அந்த துறையை அது அது துறையினுடைய தலைவரை பொறுத்து தெரியும்.
அதுல என்ன நடவடிக்கை சார்?
அது டிஜிபி வந்து அந்த துறையை எதுவும் கேட்டாலும் கேட்டு அதுக்கு என்ன செய்வோம் என்னவோ அதுபடி போய் செய்வோம்.
சார் சீமான் வந்து நின்று நேரடியாக மோத முடியாம அருணை பேச வச்சு பேச வைக்கிறாங்க ஆட்சி அதிகாரம் சொல்லி சொல்லியிருக்காரு.
ஏங்க நாங்கள் ஏங்க நேரடியாக மோதுறதுக்கு என்னங்க அது? நாங்கள் மிக சக்தி வாய்ந்த கட்சி, அவங்க சாதாரணமான கட்சி. அவங்க இப்போ தான் மூணாவது இடத்துக்கு வந்திருக்கதா அவர் சொல்கிறாரு. அங்கே இருக்கவங்க பூரா அவரை விட்டுட்டு போயிட்டாங்க.
அப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் ஏன் அவருடன் நேரடியாக மோதுவதற்கு எங்களுக்கு என்ன பயம்?
இல்ல இதுல அதனை கடந்து ஒரு அரசியல் கட்சியை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இப்படி பேசலாமா, சட்டத்துல இருக்க இடம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ அரசியல் கட்சியெல்லாம் ஒன்றிணையன்னு சொல்றாங்க.
அதாவது தனிப்பட்ட முறையில் அவருக்கு தாக்குதல்கள் வந்தால் தனிப்பட்ட முறையில் தனி மனிதன் தன்னுடைய உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்கு தனி மனிதனுக்கு அரசியலமைப்பு சட்டப்படி உரிமை உண்டு. அவர் அரசு அதிகாரியாக இருந்தாலும் தன்னுடைய தனி மனித உரிமையை காப்பாற்றிக் கொள்கிற உரிமை அவருக்கு உண்டு.
இல்ல தனி மனித காப்பாத்திக்கிறதா இருந்தாலும் ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து மாநாட்டு ஐபிஎஸ் அதிகாரி மாநாட்டுல அவர்
இல்ல எங்க பேசுறான்னு இருக்குல்ல, மாநாட்டுல போய் பேசுறாருல.
அது வந்து அப்போ வந்து ஒன்றி ஒன்றிய அரசு அது பற்றி குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சொல்லும்போது கவனம் வருதா இல்லையா?
இன்னைக்கு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு.
நம்ம அந்த கொடை
அந்த மக்கள் நலன் சார்ந்த கேள்விகள் பதிலளிக்க வேண்டிய அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலளிக்காம வந்து வழக்கு தொடரும்னு சொல்றாரு. இது எப்படி நியாயம்னு கேட்டு அண்ணாமலை கேட்டிருக்காரு.
சார், பர்சனலாக கேள்வி கேட்டால் வழக்கு தொடரும்னு சொல்றதுல தப்பு இல்லை. அது நீங்கள் பொதுவான கேள்விகளை கேட்டால் அதற்கு பதில் சொல்ல தயார்.
அதானி நிறுவனம் பத்தி
சொந்தமான கேள்விகளை எல்லாம் கேட்கிற போது நாங்கள் வழக்கு தொடர வேண்டும் சொல்றதுல தவறே கிடையாது.
சார் அதெல்லாம் சார் அதானி
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் நம்ம நாங்க கேட்ட கேள்வி
ஆ
நிறுவனத்தோட தமிழ்
கேட்டது ஒண்ணு, பதில் சொல்றது ஒண்ணு. அதானி வந்து முதல்வர் சந்திச்சாரா இல்லையா நாங்க வந்து கேள்வி கேட்டோம்.
அதை சந்திக்கவில்லைன்னு சொல்லிட்டாரே.
அதை அதை வந்து
சார் அதை தான் சொல்றாங்க. அதானி நிறுவனம் வந்து தமிழ் தமிழ்நாடு மின்சார வாரியம் எவ்வளவு
அவங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
இல்லைங்க, இந்த
அமான ஒத்துப்ப ஒப்பந்தம் பண்ணிட்டு
எஸ்இபிசி வந்து
பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது போடப்பட்ட ஒப்பந்தம் அதுதான் தொடர்ந்து வருகிறதே தவிர நாங்கள் புதிதாக எந்த ஒப்பந்தமும் போடவில்லை.
வெளிப்படையா.
அது ஏழு ரூபா ஒரு பைசாவுக்கு அவங்க வாங்குறதுக்கு போட்ட ஒப்பந்தம் தான் தொடர்ந்து நடைபெற இருக்கிறதே தவிர நாங்கள் போட்ட ஒப்பந்தம் கிடையாது. அந்த ஒப்பந்தம் தான் நீடித்து இருக்கு. இல்லைன்னா இப்போ வந்து மின்தட்டுப்பாடு வந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதை நாங்கள் க சில சமயங்களில் தொடர வேண்டிய கட்டாயம் இருக்கிறதே தவிர வேறொன்றும் கிடையாது. தவிர நாங்கள் புதிதாக அதானியை அழைத்து வரவில்லை. அதானியை அழைத்து வந்தது அதிமுக. அவர்களை கேள்வி கேட்காமல் எங்களை கேட்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது?
கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல சசிகலாவையும் இபிஎஸ்ஸையும் விசாரிக்கிறது வந்து ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கலாம் என்று உத்தரவு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இருக்கிறது.
இன்னைக்கு வந்து இவர் ஓபிஎஸ் சொல்லும்போது தமிழ்நாடு அரசு வேணுமென்றே இந்த வழக்கு வந்து காலதாமதப்படுத்தாங்க அப்படின்னு நம்பி.
இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கணும்னு கேட்டால் அவர் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தரப்பிலே ஹைகோர்ட்டில் முறையீடு செய்கிறார்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றம் நேற்றைய தீர்ப்பு தந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பிரதி அவர்களுடைய தரப்பிலே ஒரு சாட்சியாக விசாரிக்க வேண்டும் என்று. அந்த தீர்ப்புக்கு பிறகுதானே நாங்கள் செய்ய முடியும். வழக்கு நான் எங்களால் தாமதப்படுத்தப்படவில்லை. அரசாங்கம் இந்த வழக்கை தாமதப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
சார், முல்லை பெரியார் அணை பிரச்சனை ஆண்டு பராமரிப்பு பணியில வந்து கேரளா அரசு அனுமதிக்கல, அதுக்கு வந்து திமுக அரசு மௌனம் சாதிக்குது அப்படின்னு இபிஎஸ்
சார், முல்லை பெரியாறில் எந்த தண்ணி ஒழுங்காக வைகையில் வந்துக்கிட்டு இருக்காரா? வைகை பெரியாரில் பெரியார் அணையில் வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த ஆண்டு பராமரிப்புன்னு சொல்றாரு.
நம்ம இன்ஜினியர்கள் போய் பராமரிப்பு பணியை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் ப பராமரிப்பு இல்லைன்னு அவர் வேணால் சொல்லலாமே தவிர நம்முடைய பொறியாளர்களும் போய் அங்கே பார்த்து கொண்டு தான் வருகிறார்.
இந்த விஜயை கண்டு திமுக பயப்படுறதா உதயநிதி காட்டமான வார்த்தை பயன்படுத்திருக்காரு.
அவங்க களத்துல விஜய்.
இல்லைங்க, நாங்கள் பய சார்
இல்ல இல்ல சேகர் பாபு பேசும்போது தற்கொலைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
சார் நாங்கள் பயப்படவில்லை என்பதற்கு நான் ஒரு கணக்கை உங்களுக்கு சொன்னேன். என்ன ப்ளஸ் எல்லாம் அடுத்து அவர் சொல்கிறாரு அமைச்சர்கள் வந்து போஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் களத்துக்கு வர வேண்டியதானே, போய் பார்த்துட்டு சொல்லணும்ல. ஆனால் இந்தியாவிலேயே மழை, வெள்ளம், புயல், காற்று வருகின்ற நேரங்களிலெல்லாம் களத்துக்கு அமைச்சர்களை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிற ஒரே அரசு தமிழக அரசு. எங்களுடைய அமைச்சர்களைப் போல களத்திலே சேற்றிலே இறங்கி வேலை பார்க்கின்ற அமைச்சர்களை பார்க்க முடியாது. வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இரவு பகல் பாராமல் பணியாற்றி மின்சாரத்தை உடனடியாக கிடைக்கச் செய்து, உணவுப் பொருள் கிடைக்கச் செய்து எல்லா விதமான பணிகளையும் நாங்கள் சேற்றிலே செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த வெள்ளத்தோடு வெள்ளமாக சென்று அந்த வெள்ளம் வடிவதற்கான வழிவகை ராட்சச எந்திரங்களை கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நீர்களை எல்லாம் வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறோம். போர்க்கால நடவடிக்கைகள் எடுக்கிற அரசு தமிழக அரசை தவிர வேறு யாரும் அல்ல. சே அவர் வந்து சேற்றில் காலை வச்சு பார்த்தா தெரியும். சினிமாவில் காலை வைக்கிறது வேற, ஆக்சுவலாக காலை வைக்கிறது வேற, வச்சா தெரியும். சரி
சார், ஒரு கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வந்து ஆளும் கூட்டணியில இருக்க ஒரு முதன்மையான கட்சி, இந்தியா கூட்டணியில இருக்க கட்சியை வந்து இவ்வளவு தூரம் ஒரு நேற்று வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. மன்னராட்சியை ஒழிப்போங்கிறாரு, நம்ம கருத்தியல் தலைவர் தான் வரணுங்கிறாரு. இதுக்கு வந்து திமுகவில இருந்து எந்த ஒரு
ஏங்க, ஆனால் மன்னர் ஆட்சிங்கிறது மன்னர் மன்னர் கிடையாதுங்கிறது சொல்லிட்டோமேங்க. இது உழைப்பாலே வந்தவங்க தான் பதவிக்கே தவிர நாங்கள் வந்து வாரிசு அடிப்படையில் யாரும் வரவில்லை. திமுக தொண்டை ஏற்றுக்கிறார். திமுக கட்சிக்கு எங்கள் கட்சிக்கு யார் தலைவர், இந்த நாட்டுக்கு யார் வேணும்னு அன்னைக்கு மக்கள் முடிவு செஞ்சாங்கல்ல. அதுபோல இந்த இயக்கத்துக்கு யார் தலைவராக வர வேண்டும் என்று இந்த இயக்கத்தினுடைய தொண்டன் முடிவு செய்கிறான். தொண்டனுடைய முடிவு தான் அங்கே எடுக்கப்படுகிறது. முதலமைச்சர் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்று விரும்பவே இல்லை. எல்லோருடைய கட்டாயத்தாலும் அவருக்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்ப துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டதை தவிர வேறு எதனாலும் அல்ல. அவருடைய உழைப்பு அவருக்கு வெற்றியை பெற்று தந்திருக்கிறது, அமைச்சர் பொறுப்பை பெற்று தந்திருக்கிறது, துணை முதலமைச்சர் பொறுப்பை பெற்று தந்திருக்கிறது. இது மன்னராட்சி அல்ல, இது குடியாட்சி தான். இங்கே இருக்க ஜனநாயக ரீதியில் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொண்ட ஒருவர் தான் தலைவராக வர முடியுமே தவிர அடுத்த கட்சியிலிருந்து நாங்கள் தலைவரை கூட்டிக் கொண்டு வர முடியாது.
திமுகவில் அவர் இருந்து கொண்டே வந்து திருமாவளவன் வந்து இப்படி பேசுறது வந்து திருமாவளவனோட இரட்டை வேடம் வெளிப்பட்டுச்சுன்னு தமிழிசை சொல்லியிருக்காங்க. அதுக்கு சரியா?
தமிழிசைக்கு எப்போதுமே ஏதாச்சும் ஒன்று ரெட்டை வேடம் மூணு வேடம்னு சொல்கிறது தான் பழக்கம். அதுபடி மூணு வேடம் நாலு வேடம் சொல்லிட்டு போகிறாங்க. ரெட்டை வேடமெல்லாம் போட வேண்டிய அவசியம் திருமாவளவனுக்கு கிடையாது. அவர் எதையும் துணிச்சலோடு சொல்லக்கூடியவர். எனவே அவரை பொறுத்த வரைக்கும் ரெட்டை வேடம் போட வேண்டிய அவசியம் கிடையாது.
Okay sir, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.